வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் குமரன், Erode Manian Medical சென்டர்லேருந்து இன்றைக்கி இந்த பதிவை செய்கிறேன். நம்மகிட்ட வர நோயாளிகள் நிறைய பேரோட சந்தேகம், இந்த கொழுப்பு கட்டியை நம்ம அறுவை சிகிச்சை செஞ்சு அகற்றணுமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இந்த கொழுப்பு கட்டினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உடலில் சிறிதும் பெரிதுமாக அங்கங்கே இருக்கக்கூடிய கட்டிகளை நம்ம கொழுப்பு கட்டின்னு சொல்கிறோம். இது மருத்துவ ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா லைப்போமா அப்படின்னு சொல்கிறோம். எந்த தொந்தரவும் செய்யலை, 2 சென்டிமீட்டருக்கு கீழே தான் இந்த கட்டி இருக்குது. நமக்கு எந்த பாதிப்பும் அல்லது வலியோ அல்லது ஒரு மரத்து போகிற தன்மையோ எதுவும் அதில் ஏற்படலை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதை அறுவை சிகிச்சை செஞ்சு அகற்றணுங்கிற அவசியம் ஏற்படலை. ஆனால் முதல்ல அது கொழுப்பு கட்டி தானா அப்படிங்கிறத மருத்துவ ரீதியாக தயவுசெய்து உறுதிப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த கட்டிகள் மேலே ஏதாவது தோலில் மாற்றம் வந்தாலோ அல்லது அதனுடைய சைஸ் இன்க்ரீஸ் ஆனாலோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவரை அணுகி.